LeonardoDaVinciயின் வரைபடங்களில் இருந்து எடுத்துக்கொண்ட விட்ரூவியன் மனிதரின் இந்த படம் மறுபடியும் தற்காலத்தில் மிகவும் அறியப்பட்ட சின்னங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. ஆனால் ஏன்? இது சாதாரணமாக வரையப்பட்ட ஒரு ஓவியம் அல்லவா? ஒருவேளை இல்லையா? சரி, இதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள கணிதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளமை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நாம் தொடங்குவோம். ஒரு வட்டத்தின் ஏரியா, அதாவது அதன் பரப்பளவை எப்படி கணக்கிட வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அந்த வட்டத்தின் ஆரம், அதாவது அதன் ரேடியஸின் 2 மடங்கு மற்றும் ஒரு பையின் மதிப்பை நாம் பெருக்கினால் நமக்கு அதன் பரப்பளவு கிடைக்கும். அதேபோல் ஒரு சதுரத்தின் பரப்பளவை கணக்கிட அதன் அடிப்பகுதியை 2 முறை பெருக்க வேண்டும். இது எல்லாம் சரி, ஒரு வட்டத்தின் பரப்பளவிற்கு சமமான பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு சதுரத்தினை உருவாக்க முடியுமா? இது பண்டைய உலகில் முதன் முதலில் முன்மொழியப்பட்ட ஒரு வட்டத்தை சதுரப்படுத்துதல் அல்லது ஸ்கொயரிங் ஏ சர்க்கிள் என்று அழைக்கப்படும் ஒரு பிரச்சனையாகும். பண்டைய காலத்தில் இருந்த இந்த யோசனை மீண்டும் தற்காலத்திலும் தோன்றியுள்ளது. ஆனால் உண்மையாகவே பையின் மதிப்பு முடிவற்றது என்பதால் இந்த பிரச்சனையை முற்றிலுமாக தீர்த்துவிட முடியாது. இது வேறு ஒரு கதை. ரோமானிய கட்டிடக் கலைஞரான விட்ரூவியஸின் எழுத்துக்களால் பாதிக்கப்பட்ட லியோனார்டோவின் ஓவியம் ஒரு மனிதனின் உடல் அமைப்பானது ஒரு வட்டம் மற்றும் ஒரு சதுரத்துடன் எவ்வாறு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை விளக்கியுள்ளது. அதாவது மனித உடலில் இருக்கக்கூடிய தொப்பிலை மையமாக எடுத்துக்கொண்டு ஒரு காம்பஸை பயன்படுத்தி மனித உடலை சுற்றி ஒரு வட்டத்தை சரியாக வரைய முடியும் என்று விட்ரூவியஸ் கூறினார். இது மட்டுமல்லாமல் மனிதனின் 2 கைகளுக்கு இடைப்பட்ட இடைவெளி மற்றும் மனிதனின் உயரமானது ஒரு சரியான சதுர வடிவத்தை கொண்டுள்ளதாக விட்ரூவியஸ் உணர்ந்தார். எனவே மனித உடலை ஒரு சதுரத்திற்குள் பொருத்த முடியும் எனும் கருத்தை விட்ரூவியஸ் முன்மொழிந்தார். ஒரு வட்டம் மற்றும் சதுரத்தின் பரப்பளவை ஒருங்கிணைக்க அல்லது ஸ்கொயரிங் ஏ சர்க்கிளில் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்க லியோனார்டோ விட்ரூவியஸின் கருத்துக்களை பயன்படுத்தினார். இருப்பினும் லியோனார்டோ விட்ரூவியஸின் கருத்தை மட்டும் சிந்திக்கவில்லை. ஏனெனில் அந்த காலகட்டத்தில் இத்தாலியில் நியோபிளாட்டோனிசம் என்ற ஒரு அறிவுசார் இயக்கம் இருந்தது. இந்த இயக்கமானது 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் உருவாக்கிய the great chain of being என்ற பழைய கருத்தை எடுத்து பின்பற்றியது. இந்த கருத்தானது பிரபஞ்சமானது ஒரு சங்கிலியை போன்ற ஒரு படிநிலை அமைப்பை கொண்டுள்ளது என்ற நம்பிக்கையை கொண்டிருந்தது. இந்த கருத்தின்படி சங்கிலியின் மேல்மட்டத்தில் உச்சியில் கடவுள் இருப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து கீழே தேவதைகள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் மற்றும் அனைத்து உயிர் வடிவங்கள் வழியாக பயணித்து பின்னர் பேய்கள் மற்றும் பிசாசுகளுடன் முடிவடைந்தது. இந்த சங்கிலியின் படிநிலைகளில் மனித குலமானது மையத்தில் இருப்பதாக கருதப்பட்டது. பண்டைய காலத்தில் இருந்த முரண்பாடான இத்தகைய கருத்துகளானது மனிதர்கள் ஒரு அழியாத ஆன்மாவுடன் ஒரு மரண உடலை கொண்டிருப்பதால் மனிதர்கள் பிரபஞ்சத்தை பாதியாக பிரிப்பார்கள் எனும் கருத்தும் நிலவியது. இருப்பினும் LeonardoDaVinci விட்ரூவியன் மனிதனை வரைந்த அதே நேரத்தில் பிகோ டெல்டோ மிரண்டோலோ என்ற நியோ பிளாட்டனிஸ்ட் வேறுபட்ட கருத்தை கொண்டிருந்தார். இவர் கருத்தின்படி மனித குலத்தை சங்கிலியிலிருந்து பிரித்து மனிதர்கள் அவர்கள் விரும்பும் எந்த ஒரு முடிவையும் சுயமாக எடுக்கக்கூடிய திறனை கொண்டிருப்பதாக கூறினார். கடவுள் தான் உருவாக்கிய அழகான மற்றும் சிக்கலான பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளும் திறன் கொண்ட ஒரு உயிரினத்தை உருவாக்க விரும்புவதாக பிகோ கூறினார். இதுவே மனித குலத்தின் படைப்புக்கு வழிவகுத்தது. எனவேதான் மனிதர்களை பிரபஞ்சத்தின் மையத்தில் அவர்கள் விரும்பும் எந்த ஒரு வடிவத்தையும் எடுக்கும் திறனுடன் வைத்தார். பிகோவின் கூற்றுப்படி மனித குலமானது சங்கிலியில் தவழ்ந்து கீழ் நோக்கி சென்று ஒரு மிருகத்தைப் போல் நடந்து கொள்ள முடியும், அல்லது சங்கிலியில் தவழ்ந்து மேல் நோக்கி சென்று ஒரு கடவுளைப் போல் நடந்து கொள்ள முடியும். இது அவரவர் சொந்தமான விருப்பம்.
தற்போது நாம் ஓவியத்தை திரும்பி பார்க்கும்போது மனிதனின் நிலையை மாற்றுவதன் மூலம் ஒரு வட்டம் மற்றும் சதுரத்தின் சரி செய்ய முடியாத பகுதிகளை நிரப்ப முடியும் என்பதை காணலாம். இந்த கருத்துக்களின் அடிப்படையில் பிரபஞ்சத்தை பற்றி எழுத பயன்படுத்திய மொழி வடிவியல் என்றால் இந்த ஓவியம் அதன் அனைத்து கூறுகளுக்குள்ளும் மனிதர்களால் இருக்க முடியும் என்று கூறுகிறது. மனிதகுலம் வடிவியல் மற்றும் தத்துவ ரீதியாக அவர்கள் விரும்பும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும். இந்த காரணத்தினாலேயே LeonardoDaVinci தனது ஒரே ஓவியத்தில் தனது சகாப்தத்தின் கணிதம், மதம், தத்துவம், கட்டிடக்கலை மற்றும் கலைத்திறனை இணைக்க முடிந்தது.